இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களுக்கு தெரியும், குத்திச்சின்னு தெரியும்.
ம்.
பட் அந்த டைலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்கள் அவர் ஃபோன் பண்ணும்போதே ஹாட்ஸ்பாட்டா அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
பட் உங்களை நடிக்க வைக்கும் போது இந்த டைலாக் தான்டா அமர் சொல்ல போகிறான் அப்படின்னும் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேட்குறோம். அதை அதே போல் இப்போ நீங்கள் கதைகள்லாம் கேட்கும்போது தூங்குறீங்களா இல்லை முழிச்சுக்கிட்டீங்களா?
ஒரே ஒரு கேள்வி, நான் நேர்மையாக கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா?
சொல்லுங்க, கேளுங்க.
நான் வந்து நாற்பதுங்கிறது ஜென்ரலாக நான் சொன்ன ஒரு நம்பர்.
ம்
நான் அதுக்கு மேலேயும் கேட்டிருக்கலாம், அது கம்மியும் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ கதை கேட்டாலும் நீங்கள் தூங்காமல் இருந்திருப்பீங்களா? நீங்கள் படத்துலேயே நான் பார்க்குறேன், தேட்டரில் அத்தனை பேர் தூங்குறாங்க. நாங்கள் யாரும் புண்படுத்துறதுக்காக யாரும் பேசுனது கிடையாது. நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன். நீங்கள் திரும்ப இப்போ இந்த இதில் வந்து படத்துக்கு வரும்போது நீங்கள் திரும்ப அதை பற்றி கேட்குறீங்கன்னா நீங்கள் தான் என்னை குத்த பார்த்துட்டே இருக்கீங்க.
குத்தலை நாங்கள், நீங்கள் எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டைலாக்கே உங்களுக்கு இருக்கிறாங்க, அவ்வளோ போல்டாக நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆ அது
இப்போ நீங்கள் முழிச்சுக்கிட்டீங்களா? இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களான்னு தான் கேட்குறோம்.
சார், நான் உண்மையுமே நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன். நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நான் விக்னேஷ் கார்த்திக் கிட்ட அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு டேரக்டர்கிட்டையும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். அது ஒரு endless process. I'm trying to be better actor.
Okay, cool cool cool. Vignesh, உங்களுக்கு விக்னேஷ் ஃபஸ்ட்டு ஸ்டோரியில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டோரியில் வந்து ரெண்டு பெரிய நாயகன்கள் இறந்த உடனே அதான் அவங்க ரசிகர் இறந்துடுறாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, சாரி, அந்த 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 இடத்துல வந்து அவங்க ஃபேமிலியை வந்து தத்தெடுக்க சொல்கிறீங்க.
சார் கதையை சொல்லாதீங்க சார். ஆ
எனக்கு எனக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் பெரிய லெவலில் வளர்ந்துட்டீங்க, சரிங்களா? நீங்கள் பெரிய ஹீரோ ஆகிட்டீங்க. ஹீரோ ஆகிட்டு உங்கள் சைட்லேருந்து ஏதோ ஒரு தவறு நடந்து அது மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் சைட்லேருந்து நீங்கள் அந்த ஃபேமிலியை தத்தெடுப்பீங்களா?
நானா? இல்லை, நான் அகைன் இதுக்கு பதில் சொன்னால் கதை ரிலேட்டடாக பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது
சார் அது என்ன டிண்டர் எக்ஸ் சாலிகிராமம் ஒரு டயலாக் வருது, பொண்ணுங்களை பா ஏதோ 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 சொன்னீங்க.
டிண்டர் பம்பு சாரி இன்ஸ்டாகிராம் சாலிகிராமம், அது ஒரு ரைமிங் சார்.
இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் சாலிகிராம்
இன்ஸ்டாகிராம் சாலிகிராமம்.
இல்லை இல்லை சாலிகிராமம் நிறையா தம் அடிக்கிற பொண்ணுங்களை பார்க்குறோம், அதை வச்சு தான் எழுதுறீங்களா அப்படின்னு கேட்குறேன்.
அது சார் இன்னும் எங்காவே இருக்கீங்கன்னு புரியுது. கும்படிக்கிற பொண்ணுங்களா கண்ணில் படுறாங்க பார்த்தீங்களா? ஆனால் அஸ்வின் பற்றி கண்டிப்பாக நான் இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து இவரை பற்றி பண்ணுமா அப்படிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலி நிறைய பேர் அதான் லென்த்தாக போயிடும். நான் சக்ஸஸ் மீட்னு ஒன்று நடந்ததுன்னா அதில் லென்த்தாக சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது, அவர் டோட்டலாக வேற மாதிரி உண்மையாகவே.
கரெக்ட் சார். நீங்கள் தானு சாருக்கு வந்து நன்றி சொன்னீங்க, தெரி வந்து ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகலை அப்படின்னு. அது ஓகே, தேட்டர் கிடைக்கல.
ஆமாம் சார்,
ஆனால் மங்காத்தான்னு ஒரு படம் வருது, அதை ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
மங்காத்தாவும் வராமல் இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். பட் ஆனால் மங்காத்தா வந்து முன்னாடியே டேட் போட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் கேட்க முடியாது. நாங்கள் வரலாம்னு நினைக்கும் போது தான் அவ தெரிய டேட் போட்டாங்கன்றதுனால அவங்க கிட்ட கேட்டோம் சார்.
அப்போ அடுத்த படத்தில் ரெண்டு ரசிகர்களையும் திட்ட மாட்டீங்க, அவரை மட்டும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் எந்த ரசிகர்களை திட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரில. நாங்கள் நாங்கள் யாரையும் யாரையும் சும்மா கற்பனையாக நினச்சி திட்டணும் சார்.
ரெண்டு பெரிய ஹீரோ தானே.
சார் ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக மங்காத்தா தேரி ரெண்டும் வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, அவரு சும்மா கற்பனையாக பேசுறாரு, அதை கண்டுக்காதீங்க.
விக்னே விக்னேஷ்ஜி,
சொல்லுங்க சார்.
நன்றி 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 சார்.
விக்னேஷ்
நன்றி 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 சார்.
விக்னேஷ் நீங்க சொன்னீங்க அவர்கிட்ட ரெண்டு ஹீரோ, நீங்க எந்த ஹீரோன்னு யோசிச்சேன்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. ஆமா
இப்போ உங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காருல்ல, அந்த படத்தோட ஹீரோ தானே கலாய்ச்சிருக்கிறீங்க.
ஆமா,
தெரி தெரி படத்துல அந்த பப்ளிக்கா போடுற விஜய் தானே கலாய்ச்சிருக்கீங்க.
அதான் அது நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா நான் சார் ரஜினி சாரும் பபுல்கம் போட்டிருக்காரு.
இல்லையே, அந்த ஸ்டைல்ல போடலையே இது வரைக்கும்.
இல்ல சிவாஜி பார்த்தது இல்லையா நீங்க? சிவாஜி த பாஸ் அதுல போட்டிருக்காரு.
ஏங்க கண்ண போட்டு தாங்க போட்டிருக்காரு.
இது இது சார் ரஜினி சார் பண்ணாததா சார் இது?
தளபதி மட்டும் தாங்க இப்படி பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, அது உங்களோட கற்பனை.
சார் அவர் விஜய் அவர் விஜய் கலாய்க்க மாட்டார் சார், விஜய் ரசிகர் அவரு.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
நடிகர்கள் வந்து தலைவர்களாக மாறிட்டு இருக்காங்க, ரசிகர்கள்லாம் தொண்டர்களாக மாறிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இந்த படம் வந்து இப்போ அரசியல் ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
அது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தெரியும். தெரியலையே, தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதான்றது எனக்கு தெரியாது.
ஓகே.
எனக்கு ஒரு கருத்து இருந்தது, அந்த கருத்தை அந்த படம் மூலமா சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன்.
இந்த ப- இந்த கதைக்கு பர்டிகுலராக அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரிக்கு மட்டுமே வந்து நிறைய சம்பவங்கள் உங்களை ஏதாச்சும் பாதிச்சுதா? இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது?
இல்லை சார், நாங்கள் இந்த கதையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மேவா ஜூனா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேவோ ஜூனோ ஷூட் பண்ணிட்டோம் கதையை. டுவெண்ட்டி ஃபோர் நான் சொல்றது போன வருஷம். எங்ககிட்ட ஃபுட்டேஜும் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் முத கொண்டு ரஷ்ல பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. என் கதை எழுதுனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்பயோ எழுதி ரெஜிஸ்டர்லாம் பண்ணியாச்சு.
ஓகே
ஸோ அதனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சார், இன்னொன்று வந்து லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவலாக தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, லெஸ்பியனாக மாறுது அப்படின்ட்டு வருது.
ம்
ஸோ லெஸ்பியன் வந்து வெறும் செக்ஸை மட்டும்தான் டிமாண்ட் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோ டீட்டெயில்டெல்லாம் சொல்லவே இல்லையே சார். அந்த இடத்துல எனக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருந்தது. அதுக்குள்ளே அதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல ட்ரை பண்ணேன். ஸோ அப்படி இல்லை சார்.